மதங்களும் ஜாதிகளும் இந்தியாவில் வேரூன்றியிருப்பது அக்பரை சிந்தனையில் ஆழ்த்திக் கொண்டிருந்தது. இந்து மதத்தில் துளசிதாசர், கபீர், வல்லபாச்சார்யா, சைதன்யர் போன்றவர்களின் பக்தி இயக்கம், குருநானக் ஸ்தாபித்த சீக்கிய மதக் கோட்பாடுகள், யூத மற்றும் ஜைன மத வழிபாட்டு முறைகள் இவை எல்லாமே மொகலாய அரசரின் ஆர்வத்தை தூண்டுவதாக அமைந்தன. எல்லா மதங்களைப் பற்றியும் முழுமையாக தெரிந்து கொண்டு ஒரு முடிவுக்கு வர விரும்பினார் அக்பர். அதற்காக இபாதத் கானா வழிபாட்டு இல்லம் ஒன்றை ஃபதேபூர் சிக்ரியில் அமைத்தார் அரசர். சர்வ மத அறிஞர்களும் தத்துவ மேதைகளும் அங்கே அழைக்கப்பட்டனர். பாபர் ஆட்சியின் போதே 1526ஆம் ஆண்டிலேயே கோவாவில் காலூன்றியிருந்த போர்ச்சுகீசிய கிறித்தவ பாதிரியார்களும் ஸ்பெஷலாக வரவழைக்கப்பட்டனர். ஃபதேபூர் வழிபாட்டு இல்லத்தில் தொடர்ந்து மத சம்பந்தமான விவாதங்கள் நடந்தன. ஆனால் சக்கரவர்த்தியின் குழப்பங்களை தீர்த்து தெளிவை ஏற்படுத்த இந்த பட்டிமன்றங்கள் உதவியதாக தெரியவில்லை. காரணம், பெரும்பாலான சமயங்களில் விவாதம் தொடங்கிய கொஞ்ச நேரத்திலேயே மத அறிஞர்களின் பிளட் பிரஷர் அதிகரித்து ஒருவரை ஒருவர் முட்டாள்கள், மடையர்கள் என்றெல்லாம் அக்பரின் முன்னிலையிலேயே திட்டிக் கொள்ள ஆரம்பித்தார்கள். திகைத்துப் போன அரசர் அவ்வப்போது குரலை உயர்த்தி அதட்டி எல்லோரையும் அமைதிப்படுத்த வேண்டியிருந்தது. குறிப்பாக கிறித்தவ மதம் பற்றி நிறைய தெரிந்து கொள்ள விரும்பினார் அக்பர். 1580இல் ஃபதேபூர் சிக்ரி வந்து சில ஆண்டுகள் தங்கிய Father Aquaviva, Father Monserrate, Father Henriques போன்றவர்கள் மன்னருக்கு நெருக்கமானவர்களாக ஆனார்கள். அவர்களோடு அமர்ந்து சாப்பிடுவது, தோளில் கைபோட்டு நடப்பது, போர்த்துகீசிய மொழியில் காலை வணக்கம், நாளை சந்திப்போம் போன்ற வார்த்தைகள் பயன்படுத்துவதை மன்னர் வழக்கமாக கொண்டிருந்தார். மன்னர் ஆர்வத்துடன் இதையெல்லாம் செய்ய செய்ய பூரித்துப் போன கிறித்தவ பாதிரியார்களுக்கு சரிதான், பாதுஷா கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிடுவார் என்ற நம்பிக்கை விஸ்வரூபம் எடுத்தது. அதைத் தொடர்ந்து அரசவையில் இந்து மற்றும் முஸ்லிம் அறிஞர்கள் இருக்கிறார்களே என்றெல்லாம் பார்க்காமல் துணிவோடு பிற மதங்களில் உள்ள குறைபாடுகளைப் பற்றி சூடாகவே உரையாற்றினார்கள் அந்த பாதிரியார்கள். இதைக் கேட்டு மற்ற மதத்தினர் முகங்கள் சிவக்க ஆரம்பித்தன. கவலையில் ஆழ்ந்த அரசர் கிறிஸ்தவ மத குருமார்களை ஓரமாக தள்ளிக் கொண்டு போய் இது என்ன, சற்று அடக்கி வாசியுங்கள் என்று சொல்ல வேண்டி வந்தது என்றால் பார்த்துக் கொள்ளலாம். ஒருமுறை அக்பரிடம் ஃபாதர் அக்வாவிவா மன்னருக்கு இத்தனை ராணிகள் தேவைதானா என்று கேட்கும் அளவிற்கு உரிமை எடுத்துக் கொள்ள மெலிதான ஒரு புன்னகையுடன் கூடிய தலையசைப்பை பதிலாக தந்தார் பாதுஷா. கடைசியில் என்ன ஆனது? எல்லா மத குருமார்களையும் ஏமாற்றிவிட்டு புதிய மதம் ஒன்றை துவக்க முடிவு செய்தார் அக்பர் பாதுஷா. புதிய மதத்திற்கு தீன் இலாஹி, கடவுளின் மதம் என்று பெயரிட்டார் மன்னர். சன்னி பிரிவை சேர்ந்த மொகலாய சக்கரவர்த்தி இப்படி வழிமாறி செல்வது குறித்து இஸ்லாமிய பெரியவர்கள் கவலையில் ஆழ்ந்தார்கள். அக்பரோ இந்தியா ஒற்றுமையுடனும் கட்டுப்பாடுடனும்.